India is a democracy country. India மக்களால் ஆட்சி செய்யப்படும் ஒரு ஜனநாயக நாடு. கொடநாடு கொலை குற்றவாளிகள் ஜெயிலுக்கு அனுப்பப்படுவார்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. என்ன பண்ற? என்ன கேள்வி? பேப்பர் படிச்சுட்டு இருக்கேன். பேப்பர் ஏன் படிக்கிறோம்? பேப்பர் எதுக்குடா படிப்பாங்க? அறிவு வளர்த்துக்க, அரசியல் தெரிஞ்சுக்க, வேற எதுக்கு? சரி, அரசியல்னா என்ன? அரசியல்னா என்னன்னா மக்கள் ஓட்டு போடுறது, அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கிறது, தேவையான சலுகைகளை வாங்கிக்கிறது, இதுதானே அரசியல். வேற என்ன அரசியல்? அரசியல்னா என்னன்னா ஒரு தேர்தலோ இல்லை ஒரு தலைவரோ கிடையாது. அரசியல் என்பது நம்ம எங்கெங்கெல்லாம் ஏமாற்றப்படுறோமோ அது எல்லாமே அரசியல் தான். உதாரணமா சொல்லணும்னா மாஃபியாங்கிற ஒரு சட்ட விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஒரு குற்ற அமைப்பு. இது இதோட காரணம் தான் இது எல்லாமே ஒரு குளறுபடியா மாறுது. உண்மையை சொல்லணும்னா அரசிற்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் இதோட நேரடி தொடர்பு இருக்கோ இல்லையோ, ஆனா அரசியலுக்கும் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. சரி, கார்பரேட்டுக்கு கவர்மெண்ட் துணை போகுதா இல்ல கவர்மெண்ட்டுக்கு கார்பரேட் துணை போகுதா? இது கவர்மெண்ட் தப்பா இல்ல கார்பரேட் முதலாளிகள் தப்பா? இது எல்லாமே மக்களோட தப்பு தான். என்னைக்காச்சும் நம்ம சரியா இருந்திருக்கோமா? என்னப்பா பண்றது? படிக்கும்போது நாட்டுக்கு எல்லாரும் நல்லது செய்யணும்னு தான் நினைச்சுதான் படிக்கிறோம், அந்த பதவிக்கு வரோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் அது நம்மளால செய்ய முடியாத சூழ்நிலை காரணம் யாரு? அதாவது corporate mafia, political influences, local crime, இது மூணும் சேரும்போது தான் இந்த அரசியலுக்கு உண்டான மாற்றமே நடக்குது. இங்க யாரும் அரசாங்கத்தையோ அரசாங்க அதிகாரிகளையோ அரசியல்வாதிகளையோ நேரடியாக தப்பு சொல்ல போறதே இல்லை. எட்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் மக்கள் தொகையில வெறும் ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் பேர் இரு வேலை செய்யற அரசாங்க அதிகாரிகள் மட்டும்தான் இது காரணம்னு சொன்னா இது எந்த விதத்திலையும் ஏத்துக்கவே முடியாது. எனக்கே குழப்பம்தான். வருஷ வருஷம் மாநில அளவுல முதல் மதிப்பெண் எடுக்கிறவங்க எல்லாருமே இலவச மருத்துவம் பார்க்கணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு சொல்றாங்க தான். ஆனாலும் இப்போ வரைக்கும் ஒரு இலவச பார்க்குற டாக்டரையும் நான் பார்த்ததில்ல, ஒரு நல்லது செய்யறவனையும் நான் பார்த்ததில்ல. என்ன பண்ண முடியும்? எல்லாரையும் தனித்தனியா வெவ்வேறு பாதையில பிரிச்சிடுறாங்க. இங்க யாரும் யாரையும் பிரிக்கிறதே இல்லை. நம்ம தான் காலங்காலமா நிறத்தின் அடிப்படையில் ஆரம்பிச்சு அப்புறம் இனம், மொழி, மதம், ஜாதி, இப்போ இப்போ கட்டமைப்புல பார்த்தோம்னா பணம், அதாவது ஸ்டேட்டஸ்ன்னு நம்மள நம்மளே பிரிச்சு வச்சிருக்கோம். இந்த கேட்டகரி எப்படிலாம் வருதுன்னு பார்த்தோம்னா lower class, middle class, lower middle, middle middle, upper middle, elite class, இந்த மாதிரி பல வகையாக நம்மளே நம்மளை தான் பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையா அளவுக்கு மீறின ஆசையும் ஆடம்பரமும் தேவையில்லாததுதான். ஆனா வேற என்ன பண்ண முடியும்? ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு போனு, அஞ்சு பவுன்ல chain, Audi car, R one five பைக்குன்னு அப்படியே பந்தாவா போனாதானே எல்லாரும் மதிக்கிறானுங்க. சும்மா யாருப்பா யாரை மதிக்கிறா? நீ சொல்லு, பணம் இல்லாதவன நீ மதிப்பியா? தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பணம் இருந்தா அவன் பெரிய ஆளா அப்படின்னு சொல்ற நம்ம தான் பல பேர் பணத்தை மட்டுமே தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அதாவது உதாரணமா சொல்லணும்னா, லட்ச ரூபா வச்சிருக்கவன் கோடி ரூபாய்க்கு ஆசைப்படுறான், கோடி ரூபா வச்சிருக்கவன் பல கோடிக்கு ஆசைப்படுறான். இங்க தொடர்ந்து இது போய்கிட்டே தான் இருக்குது. புரியல, நீ சொல்றது எனக்கு கொஞ்சம் கூட புரியல, தெளிவா சொல்லு. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது மூணு தான் மனுஷனோட அத்தியாவசியம். இதை தவிர நம்ம ஆசைப்படுற ஐபோனு, வீடு, காரு, பங்களா, ஐடி மாப்பிள்ள, இது எல்லாமே ஒரு மாய ஆசை தான். நீ சொல்றது புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கே, குழப்பமா இருக்கே, கிளியரா சொல்லு பார்க்கலாம். ஒருத்தன் தன்னோட சந்தோஷம் எதுன்னு நினைக்கிறான்னா இன்னொருத்தவங்களை விட அதிகமா செலவு செய்யறத வெளியே காட்டிக்கும் போதுதான் அதை சந்தோஷமாவே நினைக்கிறான். இப்ப சட்டத்துல பார்த்தா நாட்டுல கொலை, கொள்ளை, கற்பழின்னு எந்த பிரச்சனை பண்ணாலும் யாருக்கிட்ட பணம் அதிகமா இருக்கோ, யார் அதிகமா பணம் செலவு பண்றாங்களோ, கேஸ் பணம் செலவு பண்ணா ஈஸியா அந்த கேஸை ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற விஷயம் தானே நம்ம அதிகமா கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப இது வந்து சட்டம் எப்படி இருக்கு, இதுல ஒரு சூதாட்டம் மாதிரி யார் பணத்தை அதிகமா பெட்டிங் மாதிரி இறக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தானே இதுல ஜெயிக்கிறாங்க. இது இந்த விதத்துல எங்க சட்டம் காக்கப்படுது, என்ன புரிதல் எனக்கு ஒன்றும் புரியல. மக்கள் எப்போ கவர்மெண்ட்டையும் கார்பரேட்டையும் சரியா பிரிச்சு புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்கும். ஒரு தனியார் துறை சிறப்பாகவும் வியாபார ரீதியா நல்ல லாப அடிப்படையில் சலுகை தர முடியும் போது அதே அரசாங்கம் சலுகையின் அடிப்படையில் கொடுக்கப்படுற விஷயம் கூட கட்டணங்கிற பேர்ல வியாபாரமா மாற்றப்படுது. அரசோ தனியாரோ தப்பு எதுவா இருந்தாலும் அந்த தப்போட சைஸை பொறுத்த வரைக்கும் குண்டூசியோ கடப்பாறையோ அதை வச்சு சட்டத்தோட ஓட்டையில ஈஸியா அதை நுழைச்சிடுறாங்க. அதுதான் இங்க அரசாங்கமும் வியாபாரமா மாறுறதுக்கு முக்கிய காரணமே. அதாவது corporate mafia, political influences, local crime, ஒரு வியாபார நரி, ஒரு அரசியல் சிங்கம் மற்றும் ஒரு கூலிப்படை ஓநாய், இது மூணும் சேரும்போது தான் இங்க எல்லா பிரச்சனைகளும் நடக்குது. இந்த வரிசையில பார்த்தா மக்களாகிய நாம எல்லாருமே பலியாடுது. போடா மயிராண்டி, உனக்கு என்ன மயிரா தெரியும்? இவனுக்கு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து எல்லா பிளானும் பண்ணிடுறானுங்கடா. இங்கதான் இப்படிதான் பிறக்கணும், இங்கதான் படிக்கணும், இந்த வேலை தான் செய்யணும், இதுதான் குடும்பம், கல்யாணம், loan, E M I, credit card, insurance, fixed deposit, government scheme, design டிசைனா scam, beauty product, favourite cricketer, celebrity தலைவர், டிக்டாக் இன்ஃபுளுசர்னு மண்டைக்குள்ள பல விஷயமா ஓட்டி ஓட்டி பைத்தியம் முடிக்க வைக்கிறானுங்க. நாட்டுல எவ்வளவு நல்லது செய்யறவன் அவனெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்காம கோசா பழம் திங்கிறவனெல்லாம் ஏன்டா கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறீங்க? இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கும்போது நம்ம என்னன்னு யோசிக்கிறது? இப்ப நடக்கிற தெருநாய்கள் பிரச்சனை வரைக்கும் அரசியல் தான். எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல வெண்மை புரட்சி, ஒயிட் ரெவல்யூஷன் சொல்லப்படுற ஒரு திட்டம் வந்துச்சு. அது எப்படின்னா இந்தியா பால் வளர்ச்சியில சிறந்து விளங்கும் போது வெளிநாட்டவர்களால ஜெர்சி மாடுகள்னு கொண்டு வரப்பட்ட மாடுகளை வச்சு இனப்பெருக்கம் பண்ணி நம்மளுடைய நாட்டு மாடுகளை அழிச்சாங்க. அதை தொடர்ந்தே தான் ஜல்லிக்கட்டுல கொண்டு ஜல்லிக்கட்டை தடை செஞ்சு மாடு முட்டுதுன்னு ஒன்று சொன்னாங்க. இப்போ நாய் கடிக்குது அப்படிங்கிறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, சரி நாய் வந்து நாளைக்கு ஓவராலாக எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட சிசிடிவி இருக்கலாம், செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனாலும் அந்த திருடிட்டு போன திருடனோட வீடியோ மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த திருடனை கண்டுபிடிக்கிறதுக்கும் போலீஸ் மூலியமா மோப்ப நாயை வச்சுதான் கண்டுபிடிச்சாகணும். அப்பவும் இந்த நாய்கள் தான் தேவைப்படுது. எப்படி நாட்டு மாட்டுப்பால் சத்துன்னு தெரிஞ்சு அதை தவிர்த்து செயற்கை கருவூட்டல் செய்யப்பட்ட ஜெர்சி மாடுகளை இந்தியாவில் இருக்க நாட்டு மாடுகளோட இனப்பெருக்கம் செஞ்சு நமக்கு ஜெர்சி மாடுகளையும் அவங்க நாட்டு மாடுகளோட பிரீடையும் எடுத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரியான ஒரு அரசியல் இதுதான் இப்போ நடக்கிற திருநாய்கள் பிரச்சனையும். இன்னைக்கு நம்ம கிட்ட இருந்து தெருநாய்களை பிரிச்சுட்டு நாளைக்கு அவங்களே பாதுகாப்புக்கு ஜெர்மன் செப்பர்டு, ரேட் வில்லரு, பிட்புல்னு பல நாய்களை இறக்குமதி செஞ்சு நம்மளை வாங்கவும் காசு கொடுத்து வாங்கவும் வைப்பாங்க. இந்த மாதிரியான போக்காதான் என்னுடைய தனிப்பட்ட மனநிலைக்கு தோணுது. இன்றைய காலகட்டத்தில் டெக்னாலஜி, ட்ராக்கிங் டிவைஸ், ஜிபிஎஸ்னு பல அதிநவீன சாதனங்கள் வந்துட்டாலும் இன்றையும் ஒரு திருடனை கண்டுபிடிக்க மூவாயிரம் மடங்கு மோப்ப சக்தி உள்ள நாய்களை வச்சு மட்டும்தான் இப்பவும் கண்டுபிடிக்கிறாங்க. சரி, ஓகே, நாய் கடிச்சிருச்சு, இப்ப என்ன பண்ணலாம்? தடுப்பூசி போட்டுக்கலாம், அவ்வளவுதான். இன்றைய சூழ்நிலையில நாய் தெருநாய்களை நம்ம தவிர்த்தோம்னா மற்ற ஒரு சில உயிரினங்கள் வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா மலைகளில் வாழக்கூடிய குரங்குகள் உள்ள நகரத்துக்குள்ள குடிபெயரலாம், எலிகள், பாம்பு, இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் அதிகமாகும். நாய் ஒண்ணு கடிச்சா கூட நம்ம காயா தடுப்பூசி போட்டுக்கலாம். பாம்புகளோட எண்ணிக்கை அதிகமாகி தடிச்சிச்சுன்னா விஷம் வத்தி சாக வேண்டியதுதான். இந்த நாயோட மோப்ப சக்தினாலதான் புதுசா ஒருத்தர் வந்து வந்தாங்கன்னா அதாலதான் கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் கத்துது, குலைக்குது, கடிக்குது. நாளைக்கு இந்த நாய்கள் இல்லாம போயிட்டா பாதுகாப்புக்காக கட்டாயமா பணம் கொடுத்து நம்ம வெளிநாட்டுகள்ல இருந்து நாய்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உறுதியாக அமையும். சரி, நாய் கடிக்குது தான், மாடு முட்டுது தான், மனுஷன் எந்த தப்பு பண்றதே இல்லையா? மனுஷனும் தான் தப்பு பண்றான், ரேப் பண்றான், கொலை பண்றான், கொள்ளை அடிக்கிறான், ஊழல் பண்றான், இது எல்லாமே பண்றானே. அப்போ அந்த வந்து அந்த இனத்து மேல நம்ம வெறுப்பை காட்ட முடியுமா? நம்மளும் தான் பல விதமா இனம், மதம், மொழி, ஜாதின்னு எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். நாய் வேற இனம், மனித வேற இனமா இருக்கட்டும், நம்மளும் பல வகையான இனங்களா பிரிஞ்சுதான் இருக்கும். ஹிட்லர்னு ஒருத்தர் யூதர்னு ஒரு இனமே பிடிக்காம அதை அழிச்சாரு. அப்போ அதே மாதிரி தான் நம்மளும் இப்ப ஒரு இனம் பிடிக்காதனால இந்த இனத்தை அழிக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ ஹிட்லருக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. எப்படி அந்த காலத்துல நம்ம தமிழர்கள் வேட்டைக்கு போகும்போது நாய்களை கூடயே கூட்டிட்டு போனாங்களோ அதே மாதிரி இன்றைய காலகட்டத்திலையும் காவல்துறை, மாம் ஸ்குவாடு போன்ற நிறைய துறைகள்ல இந்த நாய்கள் மோப்ப தேவைகளுக்காக மோப்ப நாய்களாக பயன்படுத்தப்பட்டு தான் இருக்குது. நமக்கு நாய்கள் முடிந்த வரைக்கும் இதை எப்படி சரி பண்ணணும், இதை எப்படி தவிர்க்கணும்னு தான் பார்க்கணுமே தவிர முழுமையா அந்த இனத்தை அழிக்கணும்னு நினைக்கிறது தவறான விஷயம். ஹிட்லர் எப்படி யூதர் இனம் பிடிக்காதனால அந்த இனத்தை அழிக்கணும்னு நினைச்சாரோ நம்மளும் அது போல நினைக்க கூடாது. அப்படி நினைச்சோம்னா நமக்கும் ஹிட்லருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஹிட்லர் ஒரு தவறான சர்வாதிகார ஆள்னா நீங்க என்ன ஆளுங்க?
நீங்க என்ன ஆளுங்க?